கட்டில் சொந்தம் என்னை கலட்டி விட்டதே,
தொட்டில் சொந்தம் உன்னை தொடர்கின்றது.
உனக்காகத்தான் நான் வாழ்கிறேன்.
உனக்காகவே உயிர் வாழ்கிறேன்.
அடியே பிரித்தி பிரித்தி, அடியே சிந்துஜா, கனகத்தில் பாட்டு பாடும் சாமி யாரு நீ யாரையா, மண்டை மேல கொண்ட சாமி யாரு நீ யாரு, கனகத்தில்
ஏய், அது போச்சா வேற ஒரு கனகத்தில் பாட்டு பாடும் சாமியாரையா,
மண்டை மேல கொண்ட போட்ட சாமியே
மண்ட மேல கொண்ட ஓட்ட சாமி.
ஐயோ உயிரே.
நட்சத்திரத்தை பட்ட பகலில் பார்க்கவும் முடியுமா?
நட்சத்திரத்தை பட்ட பகலில பார்க்கவும் முடியுமா?
பார்க்கவும் முடியுமா?
அந்த சூரியன் கூட மொட்டை இரவுல பேசவும் முடியுமா? ஜாதி மதம் என்று காதல் நெஞ்ச சேர்க்கவும் முடியுமா? இவர்கள் வேதனை தீருமா?
நட்சத்திரத்தை பட்ட பகலில் பார்க்கவும் முடியுமா?
ஓ
ஆஹா
மன்னவனின் மனசுக்குள்ள மங்கை முகம் தெரியலையா? மானே மரகதமே என்று சொல்ல வாய்வல்லையா?
மானே மரகதமே என்று சொல்ல வாய் வல்லையா?
மன்னவனின் மனசுக்குள்ள மங்கை முகம் தெரியலையா? மானே மரகதமே என்று சொல்ல வாய்வல்லையா? அத்தங்கர ஓரத்தில அன்று சொன்ன வார்த்தையிலே,
ஆத்தங்கர ஓரத்திலே அன்று சொன்ன வார்த்தையிலே
அத்தங்கர ஓரத்தில அன்று சொன்ன வார்த்தையிலே, அன்று சொன்ன வார்த்தையிலே நட்சத்திரத்தை பட்ட பகலில பார்க்கவும் முடியுமா?
முடியுமா?
இந்த சூரியன் கூட மொட்டை இரவுல பேசவும் முடியுமா? ஜாதி மதம் என்று காதல் என்று சேர்க்கவும் முடியுமா? இவர்கள் வேதனை தீரும்.
ஒரு ஜீவன்தான் ஓயாமல் இசைக்கின்றது.
ஒரு வந்தான் உன் பாடல்தான் ஓயாமல் இசைக்கின்றது. இரு கண்ணிலோ உன் ஞாபகம் உறங்காமல் அவிக்கின்றது.
பாசங்களும் பந்தங்களும் பிரித்தாலும் பிரியாதது.
பாசங்களோ நேரங்களோ
காலங்களும்
கலையாதது. ஒரு ஜீவன் தான் உன் பாடல் தான் ஓயாமல்
ஓயாமல் இசைக்கின்றது.
ஈரேறு ஜென்மங்கள் பிரிந்தாலும் பிரியாதது. ஈரேழு ஜென்மங்கள் பிரிந்தாலும் பிரியாதது. கட்டில் சொந்தம் என்னை கலட்டி விட்டதே,
தொட்டில் சொந்தம் உன்னை தொடர்கின்றது.
உனக்காகத்தான் நான் வாழ்கிறேன்.
உனக்காகவே உயிர் வாழ்கிறேன்.
அடியே பிரித்தி பிரித்தி அடியே சிந்திச்சா.
ஏய், அது போச்சா வேற ஒரு
கனகத்தில் பாட்டு பாடும் சாமி யாரு நீ யாரையா, மண்டை மேல கொண்ட சாமி யாரு நீ யாரு.
கனகத்தில் பாட்டு பாடும் சாமியாரையா
கனகத்தில் மண்டை மேல கொண்ட ஓட்ட சாமி யாரையா, கண்டா வர சொல்லுங்க.
காணாட்டா
மண்டை மேல கொண்ட போட்ட சாமியே ஐயோ
மண்ட மேல கொண்ட ஓட்ட சாமி.
உயிரே.
என்னப்பா பேசுற?
என்னன்னு எனக்கே தெரியல.
தெரிய வந்து பேசுறியா?
ஏதோ காலம் கெட்டது, யாரென்று பார்ப்போம், சந்திப்போம், சிந்திப்போம்.
உலகங்கிறைவள் சந்த மடம்.
போயிட்டு வாங்க.
போயிட்டு வாங்க.
நன்றி.
என்னப்பா
அவரை போக சொல்லல, நீ உன்னைய போக சொல்லல.
அண்டே
லூசு போல ஆம்பு ஆப்பிடி லொடலண்டா ஆப்புன்னு சொல்லு.
அல்லங்க, அது அப்ப இருந்து இப்படியா இருக்கு, நான் தெரியாதா?
இல்ல கிந்தலபே டீ காபி வடை சம்சே
சோமாஸ்
அவனா இவன்?
வாங்க.
வந்தாரை வரவேற்பது
தமிழர் பண்பு,
நீங்களும் போயிட்டு வாங்க, உங்க உட்காந்தீங்களே கொஞ்ச நேரம் ஓய்வு. வந்தாரை வரவேற்பது தமிழருடைய குலப்பண்பு.
தமிழருடைய பண்பு.
வீட்டுக்கு எதிரியே வந்தாலும்
வர்றவங்கள வாங்கன்னு சொல்லணும், அதான் மரியாதை.
வாங்கன்னு சொல்லணும். உனக்கு செய்வன வச்ச ஒருத்தன் வீட்டுக்கு வர்றேன், கூப்பிடுவியா?
வாங்க தண்ணி சாப்பிட்டு அப்புறமா போங்க அப்படின்னு நான் சொல்லுவேன்.
இன்னும் ரெண்டு வீடு வாங்கிடுவேன். வந்தாரு எப்படி கூப்பிட்டீங்க?
வாங்கன்னு சொன்னேன்.
யாரை கூப்பிட்டீங்க?
உங்களை
என்னைய வாங்க போறீங்க?
வாங்கலைங்க, ஏன் இடத்துக்கு வந்திருக்கீங்க, வந்தனால உங்களை வாங்கன்னு சொன்னேன்.
அதாங்க கேட்குறேன், உங்க இடத்துக்கு யார் வந்திருக்கிறது?
நீங்க
அதுக்கு என்ன சொன்னீங்க?
உங்களை வாங்கன்னு சொன்னேன்.
என்னைய உன்னால வாங்க முடியுமா?
முடியாது.
உங்களை வாங்கின அப்புறம் சொல்ற.
வந்தவங்களை வாங்கன்னு சொன்ன பிரச்சனையாடா. என்னையா ஒரு மனுஷன் வந்திருக்காரு, வந்த மனுஷனை வாங்கன்னு சொன்ன தவிர.
இல்லைங்க, வரவேற்றதுல அந்த குறைய சொல்லலை.
சரி,
வீட்டுக்கு எதிரியே வந்தாலும் அவங்களுக்கு வீட்டில் இருக்க கஞ்சியோ கூழோ தண்ணி பச்சை தண்ணியோ கொடுத்தாலும் அது மிகப்பெரிய அமிர்தத்தை கொடுத்ததுக்கு சமம்.
அதான் தேனாமிரத்தை காட்டுல அது.
அது இது இந்த வரவேற்பை நான் குறை சொல்லலை.
சரி,
ஆனா வாங்க நீங்களே, அதில் தான் எனக்கு சிக்கலே இருக்கு.
நீங்க இப்ப இங்க வந்தீங்க, வந்தனாலதான் உங்களை வாங்கன்னு சொன்னேன்.
அம்மா நான் வந்திருக்கேன், அப்ப இந்த இடத்துக்கு நான் வந்ததுனால வாங்கன்றிய, அப்ப வந்ததுனால இப்ப என்னைய விட்டுட்டு வேற யாராவது வந்தாலும் வாங்கிருவேன்.
இங்கிட்டு வாங்க. இப்போ நீங்க வந்தீங்களா? வந்ததுனாலதான் எங்க இடத்துக்கு வந்திருக்கீங்களே அப்படின்னு வாங்கன்னு உங்களை கூப்பிட்டேன்.
இப்ப இந்த இடத்துக்கு கருப்பு வர்றாரு, அவர் என்னன்னு கூப்பிடுவ?
வாங்க அப்படின்னு சொன்னேன்.
அப்ப அவரையும் வாங்குவியா? அப்ப என்னையும் வாங்குவா அவரையும் வாங்குவீங்கறியா?
நான் பாட்டில் வீட்டில் தூங்கிருக்கலாம், பொண்டாட்டி பிள்ளையோட கட்டி பிடிச்சிக்கிட்டு இங்கே வந்து இது பண்ணிக்கிட்டு.
இந்த இடத்த ஏன் அழுத்தி நல்லா தெரிஞ்சுக்கணுங்க.
சரி,
தமிழ் அகராதிப்படி ஒவ்வொரு எழுத்துக்கும் பல பல அர்த்தங்கள் இருக்கு.
உண்மை அதுவும் இருக்குல்ல,
ஒரு எழுத்துக்கு பல அர்த்தங்கள். நான் கழுத்துல போட்டிருக்கேனே, இது ஒரு வார்த்தை, இது என்னது?
இருக்கு. மாலை,
பொழுது காலையில விடிஞ்சு
அது ஒரு மாலை.
ரெண்டு மாலை தானே, இந்த மாலைக்கு வர்ற லை தானே அந்த லையும் வருது.
ஆமா,
அப்புறம் எப்படி பொருள் வேறுபடுது? அதுதான் தமிழ். உயிரெழுத்து 12, மெய்யெழுத்து 18, உயிர் மெய் எழுத்து.
சரி. 18 உயிரமை எழுத்து வந்து 1900 அது இல்லை, எனக்கு தெரியாதா தம்பி?
ஏய் தெரிஞ்ச மாதிரி சொல்ல வந்தியே.
எங்க தெரிஞ்சா என் நாடகம் பார்க்குறாங்க.
216.
247 எழுத்து மொத்தம்.
இந்த எழுத்துக்களுக்கெல்லாம் ஒவ்வொரு எழுத்துக்கும் பல பல அர்த்தங்கள் இருக்கு.
உண்மை.
வாங்க நீங்க இல்ல அர்த்தம் இருக்குல்ல?
ஆமா இருக்கு.
வாங்கன்னா என்ன அர்த்தம்?
வாங்கன்னா வாங்க,
வாங்கதாயா என்ன அர்த்தம்?
ஐயா நான் வாங்கன்னு சொன்னது தவறுதேன்.
ஏ நீ நான் உன்னை சரியா தவறான்னு கேட்கலையா?
ஆனால் என்னையா வாங்கன்னு சொன்ன ஏற்கனவே எனக்கு தொண்டையில கட்டிக்கிருச்சு.
நான் உன்னை வாங்கன்னு சொன்னதுல தவறுன்னு சொல்ல வரல, சொன்னதெல்லாம் சரிதான், வரவேற்பு கொடுத்துருக்கீங்க.
சரி. ஓ வாங்கன்னா என்ன விளக்கம் கேட்குறியா?
ஒரு பயலை கடைக்கு அனுப்புறேன்னு வச்சுக்கவே, எதுக்கு அனுப்புற?
ஆமா, அது ஜாமான் வாங்க.
காரணம் இருக்கா? பயலை அனுப்புனது எதுக்கு?
சாமான் வாங்க.
அப்ப என்னைய கூப்பிட்டிய,
உங்களோட சாமான வாங்க இல்லை, உங்களை வாங்கன்னு சொல்ல.
அந்த வாங்கக்கு இந்த வாங்கக்கு என்ன வித்தியாசம்?
அந்த வாங்கன்னா அந்த வாங்க, இந்த வாங்கன்னா இந்த வாங்க.
அடே எரும மாடு,
வடிவேலு கதையா போயிட்டு இதான் ராவோ.
அட ரெண்டு வாங்கதாயா, அர்த்தம் வேற இல்ல.
ஆமா ஆமா.
இப்ப ஒவ்வொரு எழுத்தா பிரிச்சு சொல்லுவோம் பாரு.
ஆ பேரு சொல்லுங்க.
இப்ப வாங்கங்கிறது எத்தனை எழுத்து?
1 2 3 எழுத்து.
சிரமம் தாண்டோ. வாழ்க்கை என்பது எத்தனை எழுத்து தெரியுமா?
1 2 3 4 எழுத்து. ஆ எல் கை 4 எழுத்து.
என்னடா அது, 5500 ரூபா சம்பளம் வாங்குற விரல விட்டு எண்ணிட்டு.
எங்க எதுலையுமே வரல விட்டா தாங்க சிறப்பு.
வாழ்க்கை என்பது 4 எழுத்து.
ஆமா.
வாழ்க்கையில முதல் எழுத்து என்ன எழுத்து தெரியுமா?
வா.
இப்ப நான் எப்படி ஒவ்வொன்றுக்கு பிரிச்சு சொல்றேன்னு அந்த மாதிரி நீ சொல்லணும் போய்.
இது மாதிரி நான் சொல்லணும். இது என்னங்க பெரியது.
உனக்கு ஒரு எடுத்துக்காட்டு தான் சொல்றேன். வாழ்க்கையில முதல் எழுத்து என்ன எழுத்து?
வா
வா. பூமிக்கு அழைக்கின்றது மனிதனை வாழ்க்கை. வா வானா என்ன அர்த்தம்?
வா.
அழைப்பது. சரி வந்துட்டேன், மனுஷன் வந்துட்டேன் பூமிக்கு. வந்தோடனே தன்னுடைய சந்தேகத்தை கேட்கிறான் மனிதன் தன் வாழ்க்கை இடத்திலே. சரி நான் வந்துட்டு பூமிக்கு வர சொன்ன வந்துட்டேன்.
சரி
வந்தோடனே என்ன பண்ணணும் மனிதன் தன்னுடைய சந்தேகத்தை வாழ்க்கை இடத்திலே கேட்டானா.
சரி.
இப்ப வாவுக்கு பக்கத்துல இருக்க எழுத்து என்ன எழுத்து?
இல்
இல் என்று சொல்லக்கூடிய மெய் எழுத்து தனியாக பொருள்படுமா? ஒரு உயிரோடு ஒரு மெய் சேர்ந்து உயிர் மெய்யும் சேர்ந்தால் உயிர்மெய்யாகி பொருள்படும்.
வராதுல. மெய் சேர்ந்தாத்தான் அது பொருள் வரும். பொருள். ஆமா.
அப்ப வாவோட இல்ல சேர்த்தா பூமிக்கு வந்துட்டா உன்னோட ஒண்ணு சேர்ந்தா தான் தமிழ்ல சிறப்பு.
வால் வாழு. உண்மை உண்மை.
சரி நான் பூமியில வந்தா வாழ்றேன், வாழ்றதுக்கு எனக்கு என்ன தேவைன்னு சந்தேகத்தை கேட்கிறேன் மனுஷன் வாழ்க்கை கிட்ட.
சரி.
கை இருக்கா?
ஆ ஆ ரெண்டு முடிஞ்சு 2 நாள் நைட் தான் அடித்தேன்.
நம்பிக்கை இருக்கா? எது வேலைகள்? உழைப்புடா, என்னடா உழைக்கிறேன்னா 2 நாள்
அதைத்தாயா கைத்தொழில் தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். கொத்தனாருண்ணா.
கைத்தொழில் ஒன்று. நீ வேற என்ன பிரச்சனை அதை சொல்லல. அப்ப வாளோட கையை சேருங்களே, வந்துருச்சா?
வால் கை
சரி வாழ்க்கையை வாழ்றேன். வாழ்க்கையை வாழணும்னா இந்த பூமியிலே நான் எதை காப்பாற்ற வேண்டும்?
வாக்கை காப்பாற்றன.
அப்ப வாழ்க்கைங்கிற எழுத்துல எப்படி வாழ்க்கைன்னு மாத்துறது?
இழுக்கு இருந்து
இல்லைன்னு சொல்லக்கூடிய மெய்யெழுத்தை எடுத்துக்கணும்.
எடுத்துட்டோம்னா வாக்கைன்னு வரும்.
சரி நான் வாக்கை காப்பாத்துறேன். வாக்கை காப்பாற்றுவதனாலே இந்த உலகத்திலே எனக்கு என்ன பதவி கிடைக்கும்? மனிதன் கடைசியாக தன்னுடைய சந்தேகத்தை வாழ்க்கை இடத்திலே கேட்டானாம்.
சரி.
அதற்கு வாழ்க்கை அழகாக பதிலளித்தது. வாக்கை என்று சொல்லக்கூடிய எழுத்துல இக்குங்கிற மெய்யெழுத்தை எடுத்துவிடு.
வாகை
எப்பொழுது ஒரு மனிதனுக்கு கொடுத்த வாக்கனை காப்பாற்றியோ அப்பொழுது வாகை சுடி தலைவனாக மாறுவாய். வாகை யாருக்கு?
ஒன்று ஒன்று
வாகை பூ யார் சுடி வருவா? வெற்றி பெற்ற போருக்கு வெற்றி பெற்று வரக்கூடிய.
வெற்றி வெட்டவன் மனுஷனுக்கு தான் ஒரு பாராட்டு.
அப்ப பூமியில கொடுத்த வாக்கை காப்பாத்தினா அதனால வாகை சுடி தலைவனா மாறக்கூடிய தன்மை இருக்கு அப்படின்னு வாழ்க்கை தன்னுடைய 4 எழுத்து தத்துவத்தை ஒவ்வொரு எழுத்துக்கும் உண்டான அர்த்தத்தையும் விளக்கி மனிதனுக்கு எடுத்து சொன்னதா.
உண்மை. சரி.
அகராதியில இருக்குல்ல, அந்த மாதிரி வாங்க அர்த்தம் இருக்குல்ல, சொல்லு.
ஆமா ஆமா. வா கூட்டல் இங்கு கூட்டல் கா வாங்க.
அர்த்தம் என்ன?
அதான் வா கூட்டல் இங் கூட்டல் கா.
8 புரோட்டா 4 ஆப்பாயில், ஊரு காசு வேஸ்டா போச்சா?
ஏன் இருங்காங்க நம்ம வாழ்க்கை.
இப்படி பதில் சொல்ற இதோட கூட்டியாந்தாங்கடா. நான் கேட்கிறேன், நகைச்சுவை நடிகர்னால கொஞ்சமாவது அறிவு வேணாமடா?
ஏங்க இருங்க இருங்க இருங்க, என்ன நான் தவறா சொல்லிவிட்டேன்ப்பா?
இல்லை கொஞ்சமாவது யோசிக்க வேணாமடா?
இருங்க இருங்க, என்ன தவறா சொல்லிவிட்டேன் நான் கேட்குறேன்.
பதில சொல்றாப்ப.
ஏங்க நீங்க வாழ்க்கைக்கு நீங்க விளக்கம் சொன்னீங்க.
சரிடா, இப்போ ஒன்று ஓ இதுக்கே நான் வரேன்.
ஆ வாங்க,
இப்போ நான் சொல்றேன், நீ என்னைய மாதிரி திரும்ப சொல்லணும்.
நீங்க சொல்ற மாதிரி சொல்லணும்.
ஆமா,
நான் சொல்றேன், என்ன பெரியது.
வாங்கக்கு நானே அர்த்தம் சொல்றேன், நீ திரும்ப மட்டும் சொல்லு.
ஆ சரி. ஆ
வாங்கல முதல் எழுத்து என்ன எழுத்து?
வா.
ஒரு வீட்டுக்கு வர்ற விருந்தாளியே வாங்க வா அழைக்கிறீர்கள், வானா அழைப்பது, வந்தாச்சு அழைச்சாச்சு.
ஆமா.
அடுத்த எழுத்து என்ன எழுத்து?
இங்கு.
நான் ஒவ்வொன்றுக்கும் சொல்லியிருக்கேன், ஒவ்வொரு எழுத்தும் உச்சரிக்கிற விதம் இருக்கு. லகரத்திலே 3 லகரம் இருக்கு.
ஆமா, தகரத்துலேயும் 3 தகரம் இருக்காது.
லகரம் அதை எப்படி உச்சரி பாப்போம்?
லகரம்.
டேய், 3 லாவையும் உச்சரி.
ஆ லா லா லா.
சரி, அந்த மாதிரி இங்குக்கு உச்சரிப்பு இருக்கு.
எப்படி சொல்லணும்?
கால் ரெண்டையும் அகட்டிக்கணும்.
ஓகே.
உந்தி கமலத்திலிருந்து அடித்தொண்டை வழியா வரணும்.
ஆ சொல்லுங்க.
சொல்லவா? என்னடா எங்க போரு கிளம்புன்னு பண்ணிக்கிற? டேய் வா
வா.
கையுறா, உன்னுடைய நளினம் இருக்கே, அடடா.
என்னக்கா நடிக்கிற?
வா
வா.
இங்க் குறையுதுவாரு, மாத்திர அளவு குறையுதுவாரு.
சரி, மறுபடியும் சொல்லுங்க.
வா,
வா.
இதை மட்டும் எப்படி கரெக்டா சொல்ற?
அது நைவு.
சரியா? அடுத்து அதை மட்டும் நளினத்தோட சொல்ற, இதை என்னைய பாரு, இதுக்கு இங்கு
அக்கா இன்னியாரம் அங்கே இருந்து நானா பார்த்தாலும் இங்கே வந்து நிற்கிறேன். இங்குக்கு
டேய் நளினமா சொல்ற, எப்படி என் மீனை போய் வருது மாதிரி. இங் முக்கு எதிர்பார்க்கிறேன், என்ன அவ்வளவு நெருங்கிட்ட.
சத்தங்க வெளியே போயிட்டு வந்துட்டேன்.
உன்னுடைய முடியாட்டி முயற்சி செய்யற மதியிலா, முயற்சி திருமணையாக்கும். வாழ்த்துக்கள், பாராட்டு.
உண்மை உண்மை சாமி.
தாங்கள் யார
இப்ப கால் எடுத்துக்கலாமா?
போதும்.
ஓகே.
சரி, உங்களை பற்றி நான் தெரிந்து கொள்ள வேண்டும். யார் அப்பனே?
என் மயனுக்கு அப்பேன்.
பத்தியா மறுபடியும் ஆரம்பிக்கிற பத்தியா? நீ அப்புறம் ஒன்று சொன்னேன்னா அப்புறம் நான் ஏட்டி புட்டியா பேசி வருவீனா வர மாட்டேனா?
சரி சரி சொல்லுங்க சாமி சொல்லுங்க.
சரி, யார் அப்பனே என்ன பதில் சொன்னேன்?
என் மயனுக்கு அப்பேன்னு சொன்னேன்.
உன் மயனுக்கு நீ தான் அப்பனா?
அப்படின்னு பக்கத்து ஒரு சுப்பிரமணியம் அப்பேன்.
எனக்கு தெரியாதுப்பா. சொல்லுடா யாரு?
ஜிங்கு. ஐயோ அது இல்லை.
அங்க போகாத, தெரிக்காதடா, தெரிச்சு போய் சொல்லு.
அது வந்து நான் தான்.
உன் மயனுக்கு நீங்க தான் அப்படின்னு யார் சொன்னது?
ஆமாம், என் பொண்டாட்டி.
அதுக்கு தான் தெரியும்.
ஆமாம், யார் பிடிச்சேன்னு அவங்களுக்கு தானே தெரியும்.
புருஷன் நீதான்டா, அப்ப யாருன்னு?
யார் காங்கிரீட் மிஷின் வேலை ஆத்தாலன்னு.
பிள்ளை யார் பிள்ளை?
என் பிள்ளை
இறைவன் படைப்புல வித்தியாசமான மாமனிதன் நீ. பிள்ளை ஓம் பிள்ளைங்கிறியா? அப்போ உன் பொண்டாட்டி தானே பெற்றிருக்கும் பிள்ளை.
தலி முரட்டு லூசுக்கிட்ட மாட்டியிருக்கேன்.
பிள்ளை பெத்தது யாரா?
வீட்டை விட்டு கிளம்பையில ஒரு கிழட்டு முண்டை மூஞ்சில முழிச்சேன். அவசாரி முண்டை ஆடாது கிளம்புற முடியை இறச்சி போட்டு வெறுகு மாதிரி நிற்கிறா. என் பொண்டாட்டி தான் பிள்ளை வைத்தா, நான் பக்கல.
நீ பிள்ளை வைக்கல. பொதியரும்பு மாதிரி இருக்கு மாதிரி இருக்கிய, பிள்ளை வைக்க முடியலங்கிறியாடா?
அட அவ பத்தா.
அதுதானே பத்துச்சு.
ஆமா
அப்ப பிள்ளை யாருட்டு பிள்ளை?
ஐயா, எங்கோட்டு பிள்ளை தான்
அது எப்படி? என்ன கூட்டு முயற்சியா?
ஐயா. நாங்கள் கல்யாணம் பண்ணுனா,
நாங்கன்னா எத்தனை ஒரு
நானும் என் பொண்டாட்டி கல்யாணம் பண்ணா பிள்ளை வந்துருச்சு.
இதுல ஆண்டா சந்தேகம். கல்யாணம் பண்ணோன்னே எப்படி பிள்ளை வரக்கும்?
கல்யாணம் பண்ணா அந்த இது இல்லை, கல்யாணம் பண்ணி முதல் இரவு நடத்துவாங்க.
யாரா இருக்கு?
ஒரு ஆம்பளைக்கும் ஒரு பொம்பளைக்கும்.
ஒரு ஆம்பளைக்கு ஒரு பொம்பளைக்குன்னா யாரா இருக்கா?
என் பொண்டாட்டிக்கும் எனக்கும்
தாலியை கட்டினவனுக்கும்
தாலி கட்டினவளுக்கும் தாலி வாங்கினவளுக்கும்
என்ன இரவு?
முதல் இரவு.
எத்தனை பேர் போனீங்க?
அங்கே முதல் இரவுக்குன்னு ரெண்டு பேர் தான்.
என்னடா
ஐயோ, நான் கேட்கிறேன், முதல் இரவு வேலை முட்டை கொஞ்சம் நடக்கிறதா?
இப்ப நீ சொன்னதுல சந்தேகம் வந்து தாலியை கட்டினவனும் சொன்னியே, 4 பேர்ல வருது கணக்கு.
தாலி கட்டினவளும் வாங்கினவளும் அது முதல் இரவு இல்லை, வாழைக்காய் நடக்கிறது.
தாலியை கட்டினது யாரு?
நான் தான்
நீ ஒரு ஆள் உள்ள இருக்க உன் கணக்குப்படி. தாலியை வாங்கினது யாரு?
என் பொண்டாட்டி.
நீங்க 2 பேரும் உள்ள இருக்க நீ நினைச்சுக்கு இருக்கிற. இதுலதான் சிக்கல் இருக்கு. உன் முண்டாடி கழுத்துல முத முடிச்சு நீ போட்டியா?
அம்மா எங்க அக்கா, என் தங்கச்சி.
ரெண்டாவது முடிச்சு போட்டது யாரு? மூணாவது முடிச்சு போட்டது யாரு? அப்ப தாலி கட்டும்போது கூட்டணி யார் யாரு? நீயும் உங்க அக்கா உன் தங்கச்சி கட்டினவங்க. வாங்கினது யாரு? உன் பொண்டாட்டி. ஆக மொத்தம் 4 பேர்ல ஒரு அரைக்குள்ள அக்கா தங்கச்சி பொண்டாட்டி நீ.
நான் கேட்கறது முதல் இரவா இல்லை வேற எதுமா? ஐயா, ஒரு பேச்சுக்கு சொன்னது தவிர.
தாலி கட்டின குழந்தை பிறந்துருச்சு.
ஆமா,
தாலி எங்கே கட்டின?
கழுத்துல, வயிற்றுல.
புள்ள எங்கே வந்துச்சு? எப்படி?
எப்படிரா கழுத்துல எட்டுனா கழுத்துலானே பிறக்கணும்.
ஏய் மாப்பிள்ள, பேக்கில் ஆதார் கார்டுக்கு போய் எடுத்துட்டு வாப்போ. ரேஷன் கார்டு எல்லாம் செட்டாக கொண்டு வந்திருக்கேன். அப்புறம் எப்படா நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்புறம் கல்யாணம் முன்ன புள்ள வந்தோம் எப்படா அப்படின்னா
உனக்கு புரியல. தாயா இருந்தாலும் பிள்ளையா இருந்தாலும் ஆடே வாயு வகுறு வேற.
தண்ணியை போட்டு தூங்கணும். ஐயோ வாய் வயிறு வேலை.
உனக்கு பசிக்கணும், உன் பொண்டாட்டி போய் சோறுதுன்னா ஓ பசி நிக்குமா?
அது எப்படிங்க அன்னைக்கு
உனக்கு பசிச்சா உன் பொண்டாட்டிக்கு பசிச்சா அப்ப அவ புள்ள பத்தா
நான் தான் சாப்பிடணும், என் பொண்டாட்டி தான் சாப்பிடணும். அவ புள்ள
அப்ப உன் புள்ள இல்ல.
என் புள்ளையே பெக்கலை.
சரி வா, இங்க வா, இங்க வா. நீ போய் ஒரு மாங்கன்று வைக்கிற.
ஆமா மாங்கன்று.
என்ன கன்று? கண்ணு சின்னதா இருக்கு.
இங்க குடும்பம் ஊரே சிரிக்குது, அங்கே என் குடும்பம் சிரிக்குது.
கண்ணு சின்னதா இருக்கு.
ஆமா தண்ணி ஊற்றணும்.
சிறுசா இருக்க கண்ணை பெருசாக்கணும்னா என்ன பண்ணணும்? தண்ணி ஊத்துனோடனே கண்ணு என்னவாகும்?
அது வந்து இதாகி மரமாயிரும்.
மரமாகும். மரத்துல இருந்து முதல்ல பூ, பூவுல இருந்து
ஆமாம் பூ இது
எது?
காய்தே. அப்புறம் என்ன ஐயா உன் பேச்ச கட்டு பிஞ்சு வரும்,
பூவுல இருந்து காய் வந்துருமா? முதல்ல பூவா வரும்.
மூதே வரும்.
முதல்ல பூ வந்துருமாடா? எடுத்தது எப்படி?
அம்மாங்க இது வரும், இந்த இது வரும்.
எடுத்ததும் பூத்துரும். எடுத்ததும் பூ பூத்துருமா? அரும்பு, அடுத்து மொட்டு, மொட்டுல இருந்து பூவு, பூவுல இருந்து பிஞ்சு, பிஞ்சுல இருந்து காயில இருந்து என்ன பழம் வச்சது யாரு?
ஆ ஆமாம் முட்டு வந்து பூ, இது பிஞ்சு, காய், பழம், மாம்பழம். அந்த
அப்ப அது யார் பழம்?
அது மாம்பழம்யா.
நீ இது மட்டும் நான் என்ன கேட்டு எப்படி கேட்டுக்கிட்டு போவேன்?
ஆ
புள்ள வர்றது காரணம் யாரு?
அந்த அந்த
பழம் வர்றது காரணம் யாரு? ரெண்டுமே நீ தானே. அங்க வந்த பிள்ளை யார் பிள்ளை?
மாம்பழ மாம்பழம்னு சொன்னால் ஆளாள் மட்டும் அடிப்பாங்கய்யா.
அப்ப இங்க வந்த பழம் யார் பழம்? பழம் ஓம்பிட்டு தானடா, நீ தானடா வர வச்ச.
ஐயோ அது மாம்பழம், இது மாம்பழம். அப்புறம்
இங்க மாம்பழம் வர்றதுக்கு எதை வச்ச?
கொட்டையை வச்சு மாங்கொட்டை மாங்கொட்டை
என்ன கொட்டை? மாம்பழம் வர்றதுக்கு வச்சது. அப்ப அங்க ஓம்புள்ள
ஏங்கொட்டை.
மனிதனுடைய உடம்புல இதன் பெயர் தான் டாவாங்கொட்டையும் பாக.
ஆமாம் என்ன கல்யாணம் பண்ணி போலந்த உறந்துருச்சு.
உள்ள வத்ததுலயே முடி சந்தேகம் இருக்கு. நீ எல்லாம் குடும்பம் ஓட்டி.
இப்போ ஏங்க நீங்கள் கட்டியான போட்டுக்கிட்டு
சரி எங்கிட்டோ சந்தோஷம். இதை குழந்தை பத்தி
அதுக்கெல்லாம் இதுதான் இங்க் அதுதான் கரெக்டாக இருக்கும்.
அதை விட்டுட்டு நான் வந்துட்டுட்டா மறுபடியும் அங்க போகாது. என்னை யாருன்னு தெரிகின்றதா?
யாரு சாமி நீங்கள்?
வந்தவனை கேட்கணுமியா.
நீ எங்கே கேட்க விட்டியா? வந்தாலும் நொங்க எடுத்துக்கிட்டு இருக்கா. அப்போ நான் பிடிச்சேன்
சோஸ்திர பிரியா சூர்யா, அபிஷேக பிரியன் சிவன், அலங்கார பிரியன் விஷ்ணு.
அதான் கேட்கல. நீங்கள் யாருன்னு கேட்டீங்க, சோத்துல இப்போ போட்டீங்கய்யா, அதெல்லாம் நான் கேட்கல.
ஏன் நான் என்னைய பத்தா சொல்லிக்கிருக்கேன்?
அதான் நீங்கள் யாருன்னு கேட்டேன்.
சோஸ்திர பிரியா சூர்யா, அபிஷேக பிரியா சிவா, அலங்கார பிரியா விஷ்ணு, நடனப்பிரியன் ருத்ரன், கரகர பிரியா சுந்தராம்பாள், கனிப்பிரியன் கந்தன், கலகப்பிரியன் அடியன் நாரதன் என்னுடைய நாமோதயம்.
நீங்கள் நாரதர்.
அம்மா
நாரதர் எங்கேருந்து வாரீங்க?
மேலூர்ல இருந்து வர்றேன்.
மேலூர்லேருந்து எப்படி வந்தீங்க?
ககன மார்க்கமாக.
ககன மார்க்கம்னா?
ககனம்
ககன மார்க்கம்னா
ஆகாய வழி பறப்பதுன்னு அர்த்தம்.
நீங்கள் பிறந்து வந்தீங்க.
பறந்து வர்றவன். ஆமையா,
அது வாயில வர்றது உள்ளாம் போய் நீங்க பறந்து.
அட நாரதருக்கு பறக்கிற தன்மை இருக்குடா. நினைத்த மாத்திரத்தில் எங்கு வேண்டுமானாலும் சொல்லுவார்.
நீங்க அப்படி வரலைங்கிறேன்.
வந்த எனக்கு தெரியாதா?
ஏன் வரலைங்கிறேன்? அப்புறம் அந்த எனக்கு தெரியாது, நான் பொய்யா சொல்றேன். என்னையா 7 மணியா போலதான் மதுரை சங்கத்துல பாண்டி கோயில் வாசலுக்கு நேரம் வண்டியில ஏறினேன். 12 மணியா போல வார்த்தை எப்படி மயில சுத்திக்கிட்டேன். 12:30க்கு தூக்கி சட்டியை பிட்டிங் பண்ணேன்.
டேய் தூக்குச்சட்டியா?
வாயில வர்றதெல்லாம் போய் பறந்து மாப்பிள்ளை நான் இப்படி போய் சொல்லுவேன். உங்க பறந்து வந்தாலும் அந்த அளவுக்கு சாப்பிட்ட அளவுக்குள்ள புரோட்டாவுக்கு சாம்பார் ஊற்றல அந்த அளவோட சண்டைக்கு போறேன்.
ஏ நீ சொல்றது கார்த்திய, நான் நாரதர்.
ஆ சரி.
இப்ப நான் கேட்கிறேன், இதெல்லாம் என்னது?
ஆ இது வந்து திணைவனம்.
இதா இது ரெண்டு வீடா?
அம்மா 2 வீடு.
காட்டுக்குள்ள யாரா?
இது இந்த இருக்குல்ல, இது எங்க அப்பா எங்க அம்மா இருக்காங்க. இங்க நானும் சிந்து சாமி அடிச்சுக்கிட்டு இருக்கோம்.
நீங்க சொன்னா கதை, நாங்க சொன்னா புறாடு. ஏண்டா
இல்லை எங்க வீடு இருக்காது, பெயிண்ட் அடிச்சுக்கிட்டு இருக்கான்.
ககன மார்க்கமாக வரக்கூடியவன் அடியன் நாரதர்.
எங்க நாரதர் மேலத்துல இருந்து வந்திருக்கிய.
அம்மா பிரம்மா.
உங்க அப்பா யாரு? பிரம்ம மைனா.
அம்மா ஆழத்திலே இந்த ஞாலத்திலே வருங்காலத்திலே.
சரி நொப்பி நல்லா இருக்கு. ஏதோ புது பாட்டு போல. பாலத்திலே இன்னும் பாலத்திலே கப்பு இல்லை, தண்ணி இல்லை, செவனப்பு இல்லை, இருந்தா கொண்டு வாங்க கும்புறேன் தொண்டையே கட்டிக்கிறது.
இது வந்து தந்தையினுடைய புகழாரம். அப்பா அவர் பிரம்மா படைக்கிறாரியா?
ஓ உங்க அப்பா வந்து படைக்க தொழில் பார்க்கிறார்.
அம்மா
அனைத்தையும் உங்க அப்பா தான் படைக்கிறார்.
எல்லாத்தையும்
ஆடு மாடு கோழி குஞ்சு எல்லாத்தையும்.
அனைத்தையுமே.
நாயை படிச்சது
எங்கப்பா தான்,
நாய.
எங்கப்பா தான்டா ஈ முதல் 84 கட்சி ஜீவராசியில் எங்க அப்பா தான் படைச்சாரு.
சரி என்னைய படிச்சது?
எங்கப்ப என்ன
யோ என்னைய படிச்சது?
எங்கப்ப தான்டா
அப்புறம் எங்க பண்ண நாடகம் பார்க்க போயிட்டாரா? நல்ல கதைப்பா அது.
நான் சொல்லணுமா?
எங்க அப்புறம் உங்க அப்பா படிச்சாருன்னா அப்புறம் எங்க அப்பா என்ன செஞ்சாருன்னா கேட்குறேன்.
ஏ நீங்க அண்ணன் தம்பி எத்தனை பேருவே?
நாங்க அண்ணன் தம்பி 7 பேரு.
7 பேர் முகரையில எவன் முகரையாவது உங்க ஒப்ப முகர மாதிரி இருக்கா?
ஆமா
பத்தியா? பூச்சி கூட பொறுக்கல, நீ போய் சொல்ல போறேன்னு.
பொய் சொல்ல போன இல்லை.
உன்னுடைய தந்தையும் என்னுடைய தந்தையும் கூட்டணியில் பிறந்தவன் நீ.
என்னடா அப்பவும் அதுலயும் கூட்டணி தானா?
ஊரறிய தெரிந்து செய்தவன் உன் தந்தை. உன் தாயை திருமணம் ஒருவனுக்கும் தெரியாமல் இல்லறத்தை நடத்தியவன் என் தந்தை.
சரி சரி, அப்போ நம்ம யாரும் அண்ணன் தம்பி.
ஆமா,
சரி சொத்தை பிரிங்க, தூக்குச்சட்டி எனக்கு பெருசா உள்ள நீங்கள் கொடுங்க, சின்ன மரம் நீங்கள் வச்சுங்க.
இப்ப அதுக்கு தாண்டா வரும்போது ஒரு பாட்டை பாடிட்டு வந்தேன். சொத்தை புரியுங்கிறியே. உலகம் இறைவனின் சந்தை மடம், இது வருவோரும் போவோரும் தங்கும் இடம், இது வல்ல நமக்கு சொந்த இடம், அங்கே இருக்குது வேறு புதிய இடம்.
சந்தை மடம் அது உண்மைதானே.
அது உண்மைதானே, மனுஷ வாழ்க்கையே அது.
இந்த இடம் அம்மா சொத்த பரின்னு அதுக்கு சொல்றேன். எந்த இடமாவது யாருக்கா சொந்தம் இருக்கா?
அது இல்லை சாமி.
அப்புறம் சொல்றேன் ஏம் இடம் ஓம் இடம் சொல்லலாமா?
சரி சாமி, இங்கே என்ன விஷயம் வந்திருக்கிய?
கலகம் என்பதை கைத்தொழிலாக கொண்டவன் ஆகாய வழியாக சென்று கொண்டிருக்கும் பொழுது ஆலனம் சோ என்ற அற்புதமான ஒரு சாரீரம் கெட்டது
சந்தோஷம் சந்தோஷம். அளவெல்லாம் சோறு காட்டுறதுனால நீங்கள் வந்திருக்கீங்க.
அம்மா.
என்ன யாரு?
ஆனா அந்த சோக்கு மத்தியில ஒரு எரும மாடு கணக்கிற சத்தமும் கேட்டுச்சு.
எரும மாடா? அது எரும மாடு இல்லை, நான் டீ குடிக்கல சத்தம் கேட்டிருக்கேன்.
விருட்டு விருட்டுன்னு. உங்க பேரு
என் பேர் என்ன? வீரத்தேவன்.
என்ன? வீரம் என்ன?
என்ன வீரம் பண்ணியா?
நாரதன் என்ன எடுத்துக்க.
அம்மா
என்னுடைய பேருக்கு ஒரு அர்த்தம் இருக்கு. நான் என்றால்
ஏங்க அப்புறம் நான் என்னென்ன பண்ணியிருக்கேன், என்ன வீரம் பண்ணோம்னா?
என்னடா பண்ண?
ஹோட்டலில் சாப்பிட்ட லக்கில் ஓய் 17 பரோட்டா சாப்பிட்டேன்.
அது வீரமா?
ஏது வீரம் இல்லையா?
வீரம்னா என்னன்னு தெரியுமா? சரி அதை விட்டு உங்க என்ன வீரன் இல்லடா வீரம்.
வீரம்னா என்ன? வீரம்னா இருக்கு 165 ரூபா, அதான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
உங்க அப்பா வேறு? ஏன்
அவர் வேணா விடுங்க.
அப்படி சொல்லு.
ஆமான்னு ஒப்பேன் மறைச்சிருக்கேன். அப்ப என்ன மயிருக்கு நொக்கால உள்ளாரு இவன் பேர் எதுக்கு சொல்லாரு?
இன்னைக்கு நீ பேர் சொல்றீல நம்பி. உங்க அப்பா அம்மா என்ன?
நம்ம வீரத்தேவன் மயிரை புடுங்கினவன் புடுங்கம்மா சி நம்பிராஜன்.
அது ஓம் பேர்ரா? உங்க அப்பா பேர் நம்பிராஜனா?
ஆமாம், அங்கை மோகினி.
அம்மா பேரு? அந்த அம்மாவுக்கு தான் பாராட்டு சொல்லணும் நீனு, உன்னை பெத்ததுக்கு தான்.
ஏன்? ஆமாம் ஆமாம் ஆமாம். எங்கள் அப்பா ஊருக்கு போய் சொல்லிட்டு உங்கள் அப்பா தங்கி ரூமில் தங்கி இருந்து சிவம்புரம் சாம்பிராணி வாங்கி போட்டிருக்காருல்ல.
அம்மா வேறு நங்கை மோகினி. அண்ணன் தம்பி எத்தனை பேரு?
ஆமாம், 7 பேர் சோத்துக்கு சுப்பிரமணி கடவுளை வேண்டாம், காவல் பார்க்குறான்.
சோத்துக்கு என்ன பண்ற? என்னடா தொழில் பண்ற? சோத்து காவல் தானா?
ஆமாம், இதான் குறிஞ்சி நிலம்.
இது என்ன நிலம்? பாக்குறதுக்கு இவ்வளவு பச்சை பசையல் என்று
குறிஞ்சி நிலம்
குறிஞ்சி நிலம் குமரனுக்கு சொந்தமான இடம் அல்லவா? இது மலைகள் மொத்தம் 2 மலை 3 மலை தெரியுது இன்னைக்கு.
ஒன்று சின்னது முளைச்சிருக்கு, இங்கே வந்து ஊண்டை முளைச்சிருச்சு.
அப்படியா? இது என்ன மலை?
இது வந்து புழுத்துணி.
டேய் என்ன மலை?
அது வந்து என்ன மலைன்னு தெரியல. இமயமலை.
அட நீ எதுக்குடா நாடகத்துக்கு வர்ற?
ஏங்க என்ன மலைன்னா நான் என்னத்தை சொல்றது?
அட இது என்ன மலைடா?
சின்ன மலை, பெரிய மலை, 3 மலை.
அட அறிவு கெட்டவனே, இது என்ன இடம்?
குறிஞ்சி நிலம்.
அது என்ன மலை?
இது வந்து இந்த இருக்கிறது தானே
ஆரே நான் உன்னை கை நீட்டி சொல்ல சொல்ல இங்க வா. அது என்ன மலை? மலைக்கு பேர் என்ன?
குறிஞ்சி மலை. அது பெரிய மலை.
சொகுல அத்தே விடுவேன். அது என்ன மலைடா? மலை பேர் என்ன?
முதல்ல சீனா அவருக்கு நான் உட்கார மாட்டேன், எனக்கு பிரச்சனையா இருக்கும். இந்த சீனா அவங்க சொல்லிட்டேன்,
மறந்துட்ட. வேள்வி மலை.
அது எனக்கு தெரியாது,
அந்த வேள்வி ஏடா சொல்லல போற?
சும்மா நின்று பார்த்தேன், மறந்துட்டேன்.
சரி, இங்கிட்டு இந்த இடத்த மட்டும் நான் பார்க்கிற நேரம்லாம் பச்சை பசேல் என்றே தெரிகின்றது.
ஆமா
2 நிலமா பிரிச்சிருக்கீங்க வரைக்கு.
ஆமா, இது நஞ்ச, இது புஞ்ச.
ஆத்துக்கு இங்கிட்டு கிடக்கிறது என்ன?
சவாசுரா. இங்கிட்ட நஞ்சையில கூட வீட்டை கட்டிட்டீங்க.
ஆமா,
அங்க புஞ்சையில என்ன போட்டிருக்க?
அது இங்கே புஞ்சையில போட விடுறாங்க
ஆடே, அதுல என்ன விவசாயம் பண்ணிருக்கிற?
ஐயா. அது வந்து வீட்டை கட்டியாச்சு, இதில் வந்து இது போட்டிருக்கு கேப்பேன்,
கம்பு, குதிரைவாளி, கேப்ப,
கம்பே குதிரை எல்லாம் எல்லாம் போட்டிருக்கு.
சோளம். சரி, இந்த நிலத்துக்கு இந்த நிலத்துக்கு என்ன வித்தியாசம்?
என்ன
நஞ்சைனா என்ன, புஞ்சைனா என்ன?
நஞ்சாயினா நஞ்சா, புஞ்சாயினா புஞ்சை. என்ன ரெண்டு முட்டாய் விடு. நஞ்சாயினா நஞ்சா, புஞ்சைனா புஞ்சை.
இந்த பதில் சொன்னாக்க முட்டாயாங்க
அது ஆமா, குரல் வளத்துக்கு போட்டு தின்னாத்தே அது.
முகரையில. டேய், நஞ்சைனா என்ன அர்த்தம்?
ஐயா நான் இஞ்சை நஞ்சை, பூ இஞ்சை புஞ்சை.
நல்ல நல்ல நல்லா பேசுறாப்புல.
எங்க இருந்து பிடிச்ச அந்த
அங்கதான் சந்தையில.
நான் திருவிழா நான் சந்தையில்
சும்மா ஓட்டி விட்டாங்களா?
இல்லை இல்லை, நானாத்தே வந்தேன், கூப்பிடல, நான் தான் கிளம்பி வந்தேன்.
ஐயா, நாயின்சை பூயின்சை எழுத்து பிடிச்ச சொல்ல அர்த்தம் அர்த்தம் அகராதி முறைப்படி.
அஞ்சை பூஞ்சை அடையா.